ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட மாலை வேலையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மதியம் சாப்பிட்டோம். அந்த பாத்திரம் வந்து அப்படியே இருக்குது. ஏன் கழுவலைன்னு கேளுங்க. எங்கள் பாப்பா வந்து என்னை சாப்பிட விட மாட்டாள். 4 மாத குழந்த. அவள் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சோடனே அவளை தூக்கி அவளை தூங்க வைக்கணும். அதனால் அவளை தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அப்படியே இருக்குது. இல்லைன்னா வந்து அப்பப்போயே கழுவி வச்சுருவேன். அவள் தூங்கிட்டான்னா சாப்பிட்டோன்னே கழுவி வச்சுருவேன். சப்போஸ் முழிச்சிருந்தானா என்ன பண்ணுவேன்னா, அதை அப்படியே போட்டுட்டு வந்து பாப்பாவை பார்த்துட்டு அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மெதுவாக வந்து பாத்திரம் விளக்க ஆரம்பிப்பேன். எனக்கு பாத்திரம் விளக்குறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னு கேளுங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீடு வந்து மண் வீடு. மண் வீடுன்றனால வந்து நாங்கள் பாத்திரத்தை வந்து வெளியே கொண்டு வந்து போட்டு தான் வந்து விளக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிங்கெல்லாம் இருக்காது. நான் வந்து நிறைய பெரிய வீடுங்கள்லலாம் பார்த்துருக்கேன். பாத்திரம் வந்து இந்த மாதிரி சிங்கில் வந்து போட்டு கழுவுவாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து இதில் விளக்கணும்னு ஆசை. அந்த ஆசை வந்து இப்போ தான் நிறைவேறியிருக்கு. ஸோ எனக்கு வந்து சிங்கில் பாத்திரம் விளக்குறதா இருந்தால் எவ்வளோ பாத்திரம் கொடுத்தாலும் நான் வந்து விளக்கிட்டே இருப்பேன். அது வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து அது ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. அந்த ஆசை வந்து இப்போ தான் நிறைவேறியிருக்கு. பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் வந்து உளுந்து போட்டுக்கலாம். காலையிலே ஊற வச்சுட்டேன் உளுந்து. ஸோ இப்போ வந்து அரைக்கலான்ட்டு உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் 3 பேர் தான், நானும் எங்கள் பாப்பா எங்கள் வீட்டுக்காரர். ஸோ அரிசி வந்து கம்மியாக தான் ஊற போட்டேன். சீக்கிரம் ஆட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கா கிலோ உளுந்து 1.5 படி அரிசி போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை தான் போட்டுட்ருக்கேன். உளுந்து மொத்தமாக வந்து போட்டோம்னா வந்து சுற்றாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி தெளித்து ஆட்டிக்குவேன். நான் வந்து மாவாட்டுறப்போ வந்து ஐஸ் கட்டி போடுவேன். ஐஸ் கட்டி போட்டால் வந்து அந்த கிரைண்டரோட ஹீட்டுக்கு வந்து அந்த மாவு வந்து பொங்கி வராதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஐஸ் கட்டியை போட்டு ஒவ்வொரு கட்டியாக போடுவேன். இல்லைன்னா தண்ணி வந்து நல்லா கூலிங் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றி இது பண்ண ஆரம்பிச்சிருவேன். எங்கள் பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கா. அவளை வந்து இடையில இடையில போய் பார்த்துக்கணும். அவள் வந்து குப்பரை அடிச்சிட்டா. அதனால் வந்து டக்குன்னு தூக்கத்துலேயே வந்து குப்பரை அடிச்சிடுறனால அவளை வந்து இடையில இடையில பார்த்துக்கணும். அதனால் வந்துடுவேன். எங்கள் பாப்பா வந்து தூங்குற நேரம் தான் நான் வந்து என்னால் வேலை செய்ய முடியும். இல்லைன்னா வந்து அவள் வந்து கையிலேயே வச்சுருக்கணுன்ற மாதிரி நினப்பா. அதனால் வந்து அவள் தூங்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் படுக்கணுன்னு தான் தோணும். அப்புறம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவளை அப்படியே விட்டுட்டு நான் போய் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துடுவேன். அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவேன்.
உளுந்து மட்டும் தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணுன்றனால அதை மட்டும் இடையில வந்து வந்து பார்த்துக்குவேன். அரிசி போட்டுவிட்டேன்னா அது பாட்டில் தண்ணி ஊற்றி விட்டேன்னா அரைஞ்சிட்டே இருக்கும். ஸோ உளுந்து மட்டும் பார்த்து ஆட்டிக்குவேன். உளுந்து ஓடிட்டுருக்கட்டும், அதுக்குள்ளே வந்து போய் வீட்டை கூட்டணும். மாவு வந்து மூடி வச்சுட்டு போயிட்டோம்னா அது பாட்டில் வந்து ஓடிட்டுருக்கும். எங்கள் பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டுருக்கா. அதனால் வந்து போய் எல்லா வேலையும் செஞ்சுக்கணும். மூடி வச்சுட்டு இப்போ போயிட்டு வந்து வீடு கூட்டணும். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே ரூம்லேருந்து கூட்ட ஆரம்பிப்பேன். அப்படியே கூட்டிகிட்டே வந்துடணும். எங்கள் பாப்பா தரையிலேயே படுக்க மாட்டாள். பாய் போட்டு கீழே போட்டோம்னா படுக்கவே மாட்டாள். பெட்டில் தான் தூங்குவேன்னு சொல்லுவாள் அவள். அதனால் வந்து பெட்லேயே தான் படுத்துக்குவாள்.
இப்போ நம்ம கிச்சனை வந்து கூட்டிக்கலாம். கிச்சனில் வந்து வெங்காயம்லாம் கீழே தான் வச்சுருப்பேன். பரவலாக கொட்டி வச்சா அழுகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கொட்டி வச்சுருக்கேன். ஹால் வந்து ஈஸியாக கூட்டிடலாம். ஏன்னா அங்கே வந்து ஃப்ரிட்ஜு மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. ஸோ அதை வந்து ஈஸியாக கூட்டிடலாம்.
எங்கள் பாப்பா எந்திரிக்கிற டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வேலையை முடிச்சிட்டேன்னா இனி நைட்டு தான் ஒர்க்கு. மாவை வந்து எடுக்கணும். மாவு எடுத்துகிட்டு கரைச்சி வச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சிச்சு. வீடு கூட்டி முடித்தாச்சு. இனிமேல் மாவு எடுத்துட்டு தலை சீவணும், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.